வாஸ்துவில் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம் எங்கே இருக்கிறது, எந்த மூலை அப்படின்னு பார்த்தோம்னா தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய தென்மேற்கு மூலை, அதுதான் மாஸ்டர் பெட்ரூம், அதுதான் கணவன் மனைவி இருக்கும் அறை. கணவன் மனைவிக்குள்ள ஏன் சார் சண்டை வருது? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் வருது? புரிதல் ஏன் இல்லை? உண்மையான அன்பு இல்லாத இடத்தில், உண்மையான பாசம் இல்லாத இடத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் சார். எந்த அம்மாவுமே தன்னுடைய வீட்டுக்காரை விட்டு வர்றதில்லை சார். ஆனா தன்னுடைய பெண்களுக்கு சொல்றாங்க, அம்மா பிடிக்கலன்னா கிளம்பி வந்துருமா, நான் பாத்துக்கிறேன். நிறைய டைவர்ஸ் கேஸ் யாரால் ஆகுதுன்னா பெண்களை பெற்ற அம்மாக்களால் தான் கிடைக்கிறது. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கிளினிக்கு போறாங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்க்கு போறாங்க, இதெல்லாம் நடக்குது. குழந்தை வேண்டும் அப்படின்னா இரண்டு கோவில், ஒன்று பக்தி கேஃப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாயே நித்தியமங்கலம். சார், இப்போ வாஸ்துல நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதுல கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவிக்கு உண்டான சில வாக்குவாதங்கள் ஏற்படுது, அதற்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, அந்த ப்ராப்ளம் ஏன் ஏற்படுது அப்படின்ற சில கேள்விகள் நம்ம நேயர்கள் கேட்டிருந்தாங்க. அதற்கு உண்டான தீர்வுகள் இருக்கா அப்படின்னா நம்ம பார்க்கலாம். வாஸ்துவில் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம் எங்கே இருக்கிறது, எந்த மூலை அப்படின்னு பார்த்தோம்னா தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய தென்மேற்கு மூலை, அதுதான் மாஸ்டர் பெட்ரூம், அதுதான் கணவன் மனைவி இருக்கும் அறை. நைருதி மூலை, கன்னி மூலை, குபேரன் மூலை. அந்த மூலையில ஏதாவது வெட்டப்பட்டிருந்தாலோ அல்லது தென்மேற்கு மூலையில் செப்டிக் டேங்க் போடப்பட்டிருந்தாலோ, தென்மேற்கு மூலையில் பூஜை அறை வந்தாலோ, தென்மேற்கு மூலையில் உள்மூலை படிக்கட்டு வந்தாலோ இதெல்லாம் தவறு. தென்மேற்கு மூலையில் தெற்கு நோக்கி தெரு வந்தாலும் தென்மேற்கு மூலையில் மேற்கு நோக்கி தெரு வந்தாலும் மிகப்பெரிய தவறு. அப்ப தென்மேற்கு மூலையில என்னதான் சார் வரலாம் அப்படின்னா இயற்கையாக மலைகள் வந்தால் சிறப்பு, இயற்கையாக மின் கோபுரங்கள் வந்தால் சிறப்பு, இயற்கையாக பிரிட்ஜஸ் வந்தால் சிறப்பு, இயற்கையாக ஒரு ஊரில் ஓவர் டேங்க் வந்துருச்சு, பெரிய டேங்க் கட்டுவாங்க இல்லையா, ஊருக்கே குடி தண்ணி சப்ளை பண்ணுற மாதிரி அந்த டேங்க் வந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய சிறப்பு. என்னெல்லாம் தவறு அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள ஏன் சார் சண்டை வருது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் வருது, புரிதல் ஏன் இல்லை? உண்மையான அன்பு இல்லாத இடத்தில், உண்மையான பாசம் இல்லாத இடத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் சார். நான் நிறைய வீட்டில் சொல்லுவேன் சார், பெண்களை பெற்ற அம்மாக்கள் தான் சார் இதற்கு காரணமே. எது நடந்தாலும் உடனே ஃபோனை போட்டு பெண்கள் வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்றது. அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கள் வாழாத வாழ்க்கையை தன்னுடைய பொண்ணுக்கு சொல்லி கொடுப்பாங்க சார். இதை பண்ணு, அதை பண்ணு, அதை செய், இதை செய்யுன்னு. நான் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், எந்த அம்மாவுமே தன்னுடைய வீட்டுக்காரை விட்டு வர்றதில்லை சார். ஆனால் தன்னுடைய பெண்களுக்கு சொல்கிறாங்க, அம்மா பிடிக்கலன்னா கிளம்பி வந்துருமா, நான் பார்த்துக்கிறேன். எதை நோக்கி தமிழ்நாடு பிரயாணப்படுதுன்னு தெரியல. நிறைய டைவர்ஸ் கேஸ் யாரால ஆகுதுன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால ஆகுது. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டைவர்ஸை நோக்கி பிரயாணப்பட சொல்ல அந்த டைவர்ஸ் ஏன் கிடைக்குதுன்னா பெண்களை பெற்ற அம்மாக்களால் தான் கிடைக்கிறது. அவங்க எல்லாருமே ஊமை ஆயிட்டாங்கன்னா அந்த பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையை வாழும் சார். மீன் குஞ்சுக்கு எதுக்கு சார் நீந்த தெரியணும்? அதுக்கு திருமணத்து பந்தத்துக்கு உள்ள வந்தவுடனே அது கணவனாச்சு மனைவியாச்சு, அவர்கள் பார்த்து கொள்ள போகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களை வாழ விடுங்கள். இவ்வளவுதான் விஷயம். பிராக்டிக்கலா சொன்னா தென்மேற்கு மூலையில உள்மூலை படிக்கட்டு வந்தா அந்த வீட்டுல டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கும் சார். தென்மேற்கு அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம், எந்த கோவில் போனா சிறப்பு அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய துர்கை மிகப்பெரிய சிறப்பு. தென்மேற்கு அப்படின்னா எது சிறப்பு அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சிறப்பு. தென்மேற்கு எது சிறப்பு அப்படின்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் சிறப்பு. இதெல்லாம் தென்மேற்கு சம்பந்தப்பட்ட சுவாமி. இந்த சுவாமியை போய் நம்ம பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவி உறவு மேம்படும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது, உண்மையான லவ் இருக்கணும் சார். நான் ஆண்களுக்கு சொல்லுவேன் சார், ஒய்ஃப் கிட்ட தோற்று போயிடுங்க சார். நீங்கள் யார்கிட்ட தோக்குறீங்கன்றத மேட்டர் இல்லை, ஒய்ஃப் கிட்ட தோற்று போங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் சார். எங்களுடைய குருநாதர் அழகாக சொல்லுவார் sir, wife happy life happy sir. இதுதான் தாரக மந்திரம். எல்லாமே ஞாபகம் வச்சுங்க, wife happy life happy sir. நீங்கள் எங்கேயும் போவேணாம், எந்த கோயிலுக்கும் போவேணாம் சார். உங்கள் ஒய்ஃபை சந்தோஷமாக வச்சுங்க, லைஃப் ஹாப்பியாக இருக்கும் சார். இவ்வளோதான் சின்ன விஷயம். இது மிகப்பெரிய சீக்ரெட் சார். சீக்ரெட்டுக்கு உண்டான கீயை கொடுத்துட்டேன். அதை யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாததும் உங்களுடைய விருப்பம். அம்மா அப்பா பேச்சை கேட்டு இல்லை நான் அவங்க சொல்கிறது தான் செய்வேன், இல்லை இல்லை அந்த பெண்ணானது தன்னுடைய அம்மா சொல்கிறது தான் செய்வோம் அப்படின்னா அது வாழ்க்கை அல்ல. உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான் விஷயம். வாஸ்துபடி அப்படின்னு பார்த்தோம்னா தென்மேற்கு மூலையில உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாது, வெளிமூலை படிக்கட்டு வரலாம். படிக்கட்டு கூட கணவன் மனைவி உறவை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ வேற என்ன சார் உறவு பாதிக்கும் அப்படின்னு பார்த்தா வடகிழக்குல சம்பந்தம் இல்லாத சில விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னா கணவன் மனைவி உறவு கெடும் சார். வடகிழக்கு தென்மேற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். தென்மேற்கு கெட்டு போச்சு அப்படின்னாலே அங்க வடமேற்கு கெட்டுடும் இல்லையா? கணவன் மனைவி உறவு சரியில்லைன்னா வடமேற்கானது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், அதுவும் பாதிக்கும். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கிளினிக்கு போறாங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்க்கு போறாங்க, இதெல்லாம் நடக்குது. குழந்தை வேண்டும் அப்படின்னா இரண்டு கோவில், ஒன்று திருச்செந்தூர், இன்னொன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். ஷோரா குழந்தை கிடைக்கும் சார். திருச்செந்தூரில் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னுடைய குருநாதர் சொல்லி நிறைய பெண்கள் மடிப்பிச்சை எடுத்திருக்கிறார்கள். மடிப்பிச்சை என்பது உச்சகட்ட பிரம்மாண்ட ரகசியம் சார். மடிப்பிச்சை பரிகாரம், கடல்ல குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு வெளியில வந்து எதுக்காக நம்ம மடிப்பிச்சை எடுக்கிறோமோ அதை நினைச்சு நம்ம மடிப்பிச்சை எடுக்கின்ற பொழுது அந்த பிச்சை விழுந்ததுலேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுக்கலாம், டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்துகிட்டு போய் உண்டியலில் போடக்கூடாது, ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுங்க. செந்தில் ஆண்டவன் நீங்கள் எதை நினைத்து பிச்சை எடுத்தீர்களோ அதற்குண்டான பலாபலனை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பார் சார். இது மிகப்பெரிய அல்டிமேட்டான விஷயம் சார். கணவன் மனைவி உறவு மேம்பட வேண்டும் அப்படின்னா நான் ஒரு மூணு கோவில் சொன்னேன். அல்டிமேட்டாக இருக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் மட்டும்தான். திருச்செந்தூரை பிடிச்சிங்க, அடுத்த கட்டத்துக்கு நம்ம பிரயாணப்படலாம். கணவன் மனைவி உறவு மேம்பட வேண்டும் அப்படின்னா தென்மேற்கு மூலையில் இப்போ வந்து நம்ம பெட்ரூம் இருக்குது சார். அந்த பெட்ரூமில் தவறுதலாக நம்ம வந்து பாத்ரூம் வந்து அந்த ரூமுக்கு வடமேற்கில் போடாமல் நம்ம கிச்சனுக்கு ஒட்டினா மாதிரி நம்ம பாத்ரூம் போட்டுட்டோம் அப்படின்னாலும் அது ஒரு மிகப்பெரிய தவறை ஏற்படுத்தும். சில சின்ன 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 தவறுகள், பெட்ரூம்ல கண்ணாடி வைக்கக்கூடாது, இது மாதிரியான சில விஷயங்கள் உள்ள இருந்தாலும் சின்ன சின்ன தவறுகள் நடந்தாலும் கணவன் மனைவிக்கு உண்டான சில விரிசல்கள் ஏற்படும். இப்போ உள்மூலை படிக்கட்டு சொன்ன அந்த படிக்கட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. இப்போ வெளிமூலை படிக்கட்டு பில்லர் போட்டு போட்டாங்க சார், கேன்டிலிவர் படிக்கட்டு போடாமல் பில்லர் போட்டு போட்டாங்கன்னா தென்மேற்கு மூலையானது பாதிக்கப்படுகிறது. தென்மேற்கு மூலையில இப்படி ஸ்ப்ளே மாதிரி இருக்கும் சார், கட்டாயிருக்கும். அந்த கட்டு இல்லாமல் அப்படியே வீடு கட்டியிருப்பாங்க அந்த கட்டோட சேர்த்து. இல்லை தென்மேற்கு மூலை கோஸ் ஆயிருக்கும் சார், அந்த கோஸோட சேர்த்து நம்மளுடைய மேஸ்திரி கட்டிட்டார் வீடு அப்படின்னா அங்க தென்மேற்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இது மாதிரியான விஷயங்கள் உள்ளே வருகின்ற பொழுது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் அங்கே மனஸ்தாபம் வருகிறது. இவ்வளவுதான் சார் தென்மேற்குக்கு உண்டான சில பிரச்சனைகள். அந்த பிரச்சனையை நம்ம சரி செஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு உண்டான தெய்வத்தை நம்ம பார்ப்பதும், செங்கல் சிமெண்டால ஒரு தவறு நடந்திருக்கு வீட்டிலனா அந்த செங்கல் சிமெண்டால நம்ம அந்த தவறை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் நம்மளுடைய லைஃப் ஆனது மிகப்பெரிய நன்மையை நோக்கி பிரயாணப்படும் சார். திரும்பவும் சொல்றேன், ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பி. தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்து கொள்ளுங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.